அத்தை, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எந்த வேலையும் இல்லை. நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே வேலை செய்ய ஆள் இருக்காங்க. நீ சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா படி, என் சூர்யா கூட சந்தோஷமாக இரு. எனக்கு அதுதான் வேணும். எப்போவுமே பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு சுற்றிக்கிட்டு எந்தவித சந்தோஷத்தையும் அவன் அனுபவித்ததே இல்லை. இனிமேலாவது உன் கூட சேர்ந்து எல்லா சந்தோஷத்தையும் அனுபவித்து நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக இருக்கணும். அதை தான் அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
எனக்கு மேலே ரொம்ப போர் அடிக்குது அத்தை.
இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படி இருக்கும். நாளையிலேருந்து காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டுன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உனக்கு காலேஜ் டைம் போயிடும். அதுக்கப்புறம் உனக்கு ரொம்ப எல்லாம் போர் அடிக்காது, சரியா?
அப்படியே இருந்தாலும் இன்னும் ஒரு மாசத்துல என்னோட படிப்பு முடியுது அத்தை. அதுக்கப்புறம் எனி டைம் நான் வீட்டில் தானே இருக்க போகிறேன்.
ஆமாம், நீ சொல்கிறது கரெக்ட் தான். ஆனால் இந்த ஒரு மாதத்தை உன் வாழ்க்கையில் நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இரு. உனக்கு போர் அடிச்சதுன்னா நம்ம கார்டனை போய் சுற்றி பார்த்துட்டு வா. அங்கே நிறைய பூக்கள் இருக்குது, கலர் கலராக ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். நேரம் போகிறதே தெரியாது. நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
சரிங்க அத்தை. அடடாடடா, சுற்றி போடணும் உங்கள் ரெண்டு பேருக்கும்.
ஏன் தங்க அப்படி சொல்கிற?
இல்லை, மருமக வந்து நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு கேட்குறதே அதிசயம். அவள் வந்து கேட்டும் நீங்கள் ஆமாம் இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லாமல், இல்லைம்மா நீ உன் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணு, கார்டனை போய் சுற்றி பாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உலகமகா அதிசயங்கோ.
ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க?
ஏம்மா, எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார்கிட்ட ஏதாவது பண்ணணுமான்னு தான் கேட்போம். இல்லாத வேலையில் அதை எடுக்கு இதை எடுக்கு, அந்த ரூமில் அது இருக்குது அதை க்ளீன் பண்ணிவிடு, இதை இப்படி செஞ்சிடுன்னு இருக்கிறத மறுபடியும் கலைச்சி போட்டுட்டு அடுக்கிற அளவுக்கு எனக்கு சொல்கிறாங்கம்மா. ஆனால் இங்கே என்னென்னா அதெல்லாம் வேண்டாம், நீ போய் சந்தோஷமாக இருன்னு சொல்கிறாங்கல்ல. இப்படிப்பட்ட மாமியார் கிடைக்க நீ என்ன புண்ணியம் பண்ணியோ எனக்கும் தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலி, அவள் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. தங்கம் தங்கம், உனக்கு ஒரு வேலையே இல்லையா?
ஏம்மா நான் சொல்கிறது பொய்யா? என் வீட்டில் எப்படின்னு உங்களுக்கு தெரியாது?
அது அவங்கவுங்க நிலைமையை பொறுத்துடி. அவங்க ரொம்ப வயசானவங்க, அதனால் சொல்லலாம்.
சரி, இப்போ தான் வயசாயிருச்சு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆள் தடமாக இருக்கும்போது என்னை என்ன பாடுபடுத்தினாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஏம்மா, இவ காவியா மாதிரி தான். காவியான்னு எனக்கு ஒருத்தி இருக்கா. கிச்சனில் வந்து என்ன வேணும்னாவது கேட்டிருப்பாளா? இவளாவது ஹெல்ப் பண்ணவான்னு வந்து கேட்குறா. அவ ஏதாவது பண்ணுடின்னா கூட பண்ண மாட்டா. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் செய்யணும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன? போய் கார்டனை சுற்றி பாருன்னா அவளும் வீட்டெல்லாம் சுற்றி பார்ப்பாள்ல.
அதைத்தான் சொல்கிறேன், பொண்ணு ஒரு மாதிரியும் மருமகளை ஒரு மாதிரியும் நடக்கிற உலகத்தில் ரெண்டையும் சமமாக பார்க்குறீங்களே, எனக்கு பொறாமையாக இருக்கு.
உன் கண்ணில் குள்ளி வைக்க தங்கம், இதுக்கு மேலே என்னை பேச வைக்காத. கமலி, அவள் அப்படிதான் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. நீ போ, கார்டனை போய் சுற்றி பாரு. உனக்கு அங்கே ஏதாவது பூ பிடிச்சாலோ ஏதாவது பண்ணணும்னு தோணாலும் பண்ணு. இல்லை புதுசாக ஏதாவது வைக்கணும்னா அங்கேயே ஆள் இருப்பாங்க, சொல்லு, அதை அவங்க செய்வாங்க.
அத்தை, கார்டன் ரொம்ப சூப்பராக இருக்கு அத்தை. மேலே பால்கனிலேருந்து நான் பார்த்தேன், அப்படியே அந்த ரோஸ் எல்லாம் செம்மையாக இருக்கு. எப்படி அத்தை உங்களால்?
அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ரிலாக்ஸாக ஆகணும்னா தோட்டத்தில் போய் உட்காரணும். நம்ம தோட்டத்தில் போய் உட்காருனா நல்லா பூச்செடியில் இருந்தால் தானே நம்மளால் ரிலாக்ஸாக இருக்க முடியும். அந்த பூவை பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மறந்தே போயிடுவோம். அதனால தான் நிறைய பூச்செடி வச்சுருப்பேன், பாரு போய்.
சரிங்க அத்தை.
அம்மா அப்பா ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா கமலி?
இன்னும் இல்லை அத்தை.
அவங்க ஃபோன் பண்ணாட்டா என்ன, நீ ஃபோன் பண்ணி பேசு.
சரிங்க அத்தை.
சரி நீ போ, நான் வரேன்.
என்னம்மா அவங்க வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுன்னு சொல்கிறீங்க?
ஏன், எதுக்கு அப்படி கேட்குற?
இல்லை, ஃபோன் பண்ணி பேசி ஏதாவது.
அப்படிலாம் எதுவும் நடக்காதுடி. அவங்க என்ன திடீர்னு அவளுக்குன்னு கல்யாணம் ஆயிருச்சு, சரியா? அவங்க பொண்ணை பிரிஞ்சு கஷ்டப்படுவாங்கல்ல. இவ கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தான்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டமும் தெரியாதுல்ல. நாளைக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணி உடனே போயிட்டான்னு வச்சுக்கோயேன், அவள் ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி பேசினா இங்கே இருக்கிற நம்ம சந்தோஷப்பட மாட்டோமா? அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும்.
எனக்கு ஒரு ஆசைம்மா.
என்னடி திடீர்னு ஆசையெல்லாம் சொல்கிற? என்ன ஆசை?
அது ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்கு மகளா இல்லாட்டா மருமகளா அடுத்த ஜென்மத்தில் ஏதாவது ஒன்று வரணுமா?
ஏண்டி, அதான் இந்த ஜென்மத்திலே நீ எனக்கு மகன் மாதிரி தானடி இருக்க.
ஆனால் உங்கள் கூடவே என்னால் தங்க முடியலையேம்மா.
போடி போடி, வேலையை பாரு. முடிஞ்சதில்ல, கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்திரிச்சிட்டு ஒரு காஃபியை போட்டு குடிக்கலாமா?
இந்த காஃபி பைத்தியம் ஒரு பைத்தியம் போலம்மா.
அண்ணி, எங்கே போகிறீங்க?
கார்டனுக்கு போகிறேன் காவியா, நீங்களும் வரீங்களா?
ஐயோ அண்ணி, ஏன் நீங்கள் என்ன நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? இனிமே அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கு. நீ வா போன்னு சொல்லுங்க, சரியா?
சரி காவியா, இப்போ நீ வரியா?
கண்டிப்பாக அண்ணி, உங்கள் கூட சேர்ந்து வர்றதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? வாங்க.
சூப்பராக இருக்குல்ல காவியா?
ஆமாங்க அண்ணி, இது அம்மாவோட ஏற்பாடு தான் எல்லாமே. ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து வாங்குவாங்க.
இல்லை, மாடியிலேருந்து ரோஸ் செடியாக தெரிஞ்சுது, அது எங்கே? இங்கே கொஞ்சம் தள்ளி போகணுமா?
ஓ அதுவா அண்ணி, அது அம்மாவோட ரொம்ப நாள் ஆசை. அதை வளர்க்கறதுக்குள்ளே பெரும்பாடு பட்டுட்டாங்க. ஆனால் இப்போ எப்போ பார்த்தாலும் அங்கே தான் போய் உட்கார்றது. ஆனால் பூவை மட்டும் பறித்தா அம்மாவுக்கு கோவம் வரும் அண்ணி.
ஏன் பூ பறிக்கக்கூடாதா?
அப்படி இல்லை அண்ணி, தேவையில்லாமல் பூ பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பூ இருக்கேன்னு சொல்லி நம்ம பாட்டு பறித்து அங்கங்கே போட்டுட்ருப்பேன் நான். ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சாமிக்கு வேணும்னா பறிச்சுக்கோ, தலைக்கு வேணும்னா பறிச்சுக்கோ, தேவையில்லாமல் ஒரு இலையை கூட பிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அண்ணி எங்கள் அம்மா.
ஆமாம் தானே, அதுவும் அந்த செடியில் இருந்துட்டு போகட்டுமே.
ஓ, இப்போ நீங்களும் உங்கள் மாமியார் மாதிரி ஆயிருக்கீங்களோ?
அப்படி இல்லை காவியா, தேவைக்குன்னு பறிச்சேன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாமல் பறித்து அது எதுக்கு?
அம்மாவை ஏதாவது வெறுப்பேற்றணுன்னா இந்த கார்டனுக்கு தான் நான் வருவேன் அண்ணி.
அச்சச்சோ. சரிங்க அண்ணி, உங்கள் கிளாஸில் யார் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு?
ஏன் அண்ணி, ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனோ?
அப்படிலாம் இல்லை காவியா, எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு ரேகான்னு ஒருத்தி இருக்கா. ஆனால் அவகிட்ட கூட சொல்லாமல் என் கல்யாணம் நடந்ததுன்னு நினச்சி தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அட கடவுளே, தேவையில்லாமல் எதையோ பேச ஆரம்பித்து இப்போ எப்படியோ போகுதே. ஆ அண்ணி, அங்கே போய் உட்காந்துக்கிட்டே பேசலாம் வாங்க.
சரி வாங்க போகலாம். இதுதான் அண்ணி அந்த ரோஜா செடி. இது செடியாக தெரியல, தோட்டமாக அழகாக தெரியுது. எவ்வளோ பூ இருக்குது பாரு காவியா.
ஆமாங்க அண்ணி, அம்மா நிறைய உரம் அது இதுன்னு போட்டு இது ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி விட்ட மாதிரி விட்டுருக்காங்க.
ரொம்ப அழகாக இருக்குல்ல காவியா? எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது.
இது ஒரு வகையான பூ அண்ணி. இது என்ன வகைன்னு அம்மா கிட்ட தான் கேட்டுக்கணும்.
இப்படியே இங்கே கீழே உட்காரலாமா காவியா?
அண்ணி, இது பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அங்கே அழகாக வந்து டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே போய் உட்காரலாம் வாங்க.
ம்.
எப்படி அண்ணி இருக்குது தோட்டம்லாம்? சூப்பராக இருக்குது காவியா. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க அத்தை. இருக்காதா என்ன? உங்கள் அத்தைக்கு இந்த தோட்டத்தில் விட்டால் விடிய விடிய இங்கே இருப்பாங்க.
அது வேற யாரும் இல்லை, அண்ணன் தான் வந்திருக்கிறாரு. ஏன் அண்ணி எந்திரிச்சிட்டீங்க? உட்காருங்க வாங்க.
இல்லை இருக்கட்டும் காவியா.
என்ன காவியா, உங்க அன்னைக்கு கார்டனை சுத்தி காட்டிட்டு இருக்கியா?
இப்போ எதுக்கு இங்கே வந்த? அண்ணியை பார்த்த உடனே நேராக இங்கே வந்துட்டியாக்கும்.
வர வர உனக்கு வாய் நீளமாயிட்டே போகுது. அது அப்பா அம்மா கொடுக்குற செல்லந்தான். ஏன் உங்க அண்ணி அழுகுறாங்கன்னு கேளு.
அண்ணி என்னாச்சு, ஏன் திடீர்னு அழுவுறீங்க? அப்படிலாம் இல்லை காவியா, எனக்கு எங்கள் அண்ணனோட ஞாபகம் வந்துருச்சு. நானும் உன்ன மாதிரி தான் எங்கள் அண்ணனை கலாய்ச்சிக்கிட்டே இருப்பேன். சண்டை மேலே சண்டை போட்டுட்டே இருப்பேன். ஆனாலும் என் அண்ணன் நான்னா உயிர், என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் பிரிஞ்சு போவோம்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்லை.
இதுக்கெல்லாம் காரணமே நான் தான். ஏன்டா இப்படி அவசரப்பட்ட? உன் கோவத்தால இங்க பாரு இப்ப.
சரி காவியா விடு.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி, சாப்பாடு ரெடி ஆயிருச்சு, சாப்பிட வாங்க.
ஆமாண்ணா, நீ மதிய லஞ்சுக்கு வீட்டுக்கெல்லாம் வர மாட்டியே, என்ன இன்னைக்கு அதிசயமாக வந்திருக்க? அண்ணியை பார்க்காம உன்னால் இருக்க முடியலையா?
சரி வா காவியா, ஏதாவது அவனை சொல்லிக்கிட்டே இருப்ப.
என்ன நான் கேட்டதுக்கு பதிலையே காணோம்.
ஆமா, அப்படித்தான் வச்சுக்கோ.
சரி வாண்ணா. என்ன இங்கே வராரு?
என்ன போலாமா?
ஐயோ, இனி இவரை நிமிர்ந்தே பார்க்கக்கூடாது.
ஓடிட்டியோ? இதோ வரேன்.
என்ன இவர் இங்கே வந்து கிட்ட வந்து உட்காந்துருக்கிறாரு? அத்தை நீங்கள் உட்காருங்க, உங்கள் எல்லாருக்கும் நான் பரிமாறுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ இப்போ தான் புதுசாக வந்திருக்க. அதுவும் இல்லாமல் புதுசாக கல்யாணமானவங்க புருஷன் கூட சேர்ந்து சாப்பிடு. உன்னோட காலேஜ் படிப்பு எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் நீ செய்யலாம். அது வரைக்கும் உன் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோ, சரியா?
ஆமால்ல, இவ படிச்சிட்டு இருக்கா. இவளுக்கு எக்ஸாம் வேற வரப்போகுது. இனிமே இவளை தொந்தரவே செய்யக்கூடாது. சரி, இன்னும் ஒரு மாசம் தானே காலேஜ் இருக்கு. எக்ஸாம் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
என்ன இவ்வளோ நேரம் நம்மளை இடிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தார், இப்போ கம்முன்னு சாப்பிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. இவரை புரிஞ்சிக்கவே முடியலை.
கமலி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
என்னங்க அத்தை?
கமலி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் சாயந்தரம் நீயும் சூர்யாவும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கம்மா.
அது அது வந்து அத்தை, அது
கல்யாணத்துக்கு அப்புறம் முத முதல்ல கோயிலுக்கு போக சொல்கிறேன், போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது. போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம். எக்ஸாம் வர்றதுனால நான் போய் ரூமில் படிச்சிட்டு இருக்கேன் அத்தை. சாயங்காலம் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வரோம்.
சரி கமலி.
ரூமுக்கு வந்து ஏதாவது பேசுகிறாளா பாரு.
சூர்யா,
உள்ள வாங்கம்மா.
வாங்க அத்தை. என்னத்தை இது?
சாயங்காலம் கோயிலுக்கு போகிறீங்கல்ல, நல்லதாக அழகாக ஒரு புடவை கட்டிட்டு இதில் இருக்க நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போயிட்டு வாம்மா.
ஐயோ அத்தை, எனக்கு நகையெல்லாம் வேண்டாம், இருக்கிறதே போதும்.
அது எப்படி? சூர்யாவோட பொண்டாட்டி, இந்த வீட்டோட ஒரே ஒரு மருமக, நீ அப்படியெல்லாம் சும்மா போய்விட முடியாது. வெளியில் என் மருமகன்னா ஒரு கெத்து இருக்கணும். இந்தா, இதில் எது பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கோ. இது எல்லாமே சூர்யாவோட காசில் அவன் காசு தர தர அதில் ஒன்று ஒன்றா வாங்கினது தான் இது எல்லாமே. சூர்யா, கமலிக்கிட்ட சொல்லியிருக்கேன், சாயங்காலம் நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க, சரியா?
ஓகேம்மா, கண்டிப்பாக போயிட்டு வரோம்.
சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். போயிட்டு வரேன் கமலி.
ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் ரெடியாக இரு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சரி.
திமிரு பிடிச்சவ, ஒரு வார்த்தைக்கு மேலே பேசுனா வாயிலிருந்து என்ன முத்தா கொட்டிடும். வாயை திறக்க மாற்றாளே. சரியான கல்லூனி மங்கியா இருப்பா போல இருக்கு. இவளை கரெக்ட் பண்றதுக்குள்ள நம்ம மொழி பிதுங்கி ரோட்ல விழுந்துரும். என்ன கொடுமை கடவுளே, உன் கோயிலுக்கு வந்தாலாவது இவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
மணி என்ன இருக்கும்? அவருக்கு முன்னாடி நம்ம சீக்கிரமாக கிளம்பிடலாம். அவங்களாம் சட்டுன்னு கிளம்புவாங்க.
எங்கே போயிட்டா இவ? காணோம் அதுக்குள்ள. ஓ, மணி 4 ஆயிருச்சோ. வாவ், இந்த சேரீல எவ்வளோ அழகா இருக்கா. அது எப்படி இவளுக்கு எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் நல்லா இருக்கே. அது சரி, காமாலக்காரனுக்கு எல்லாம் மஞ்சளாக தான் தெரியும் சொல்லுவாங்களாம். அதே மாதிரி தான் இந்த காதல் வந்துட்டா இப்படி தான் பார்க்கறது எல்லாம் சூப்பராக தெரியும் போல இருக்கே.
நாம் ரெடி ஆயிட்டோம். இன்னும் நான் ரெடி ஆயிட்டேங்க. நீங்கள் போய் ரெடி ஆயிட்டு வாங்க.
ஓகே.
வா, இவர் கூட கொஞ்சம் அழகாக தான் இருக்காரு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவனை போய் இப்படி வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கமே. இது அவனுக்கு தெரிஞ்சதே. இதையே வச்சு என்னை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான். அம்மா சொல்லுங்கம்மா.
கமலி, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? உன் புகுந்த வீடெல்லாம் எப்படி இருக்கு? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உங்கள் மாமியார் மாமனார் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்களா?
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஒரு கேள்வியாக கேளுங்க. இப்படி ஒரே டைமில் இத்தனை கேள்வி கேட்டீங்கன்னா நான் எந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்கிறது?
வாயாடி, சரி சொல்லு, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள்ளை?
அவருக்கு என்ன, அவரும் நல்லா தான் இருக்காரு.
ஏண்டி அதை இப்படி சலிச்சுக்கிட்டு சொல்கிற?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் உங்கள் அத்தை மாமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. காவியா நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தா. அவளும் பழகுறதுக்கு ரொம்ப நல்ல டைப்பாக இருக்கு.
அப்படியா? எங்களால் தான் அந்த பொண்ணை பார்க்க முடியல. சரி, அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக பார்க்குறோம், சரியா? சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு அத்தை சொன்னாங்க. அதான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காருமா.
அப்படியா கமலி, சூப்பர். உங்கள் அத்தை கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வாங்க. அப்புறம் நீ காலேஜ் போகிறத பற்றி வீட்டில் பேசிட்டியா?
நான் பேசிட்டேம்மா. அவங்களும் என்னை போக தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் தானே இருக்கு, அதனால் படிப்பை முடிச்சிடுறேன்னு சொன்னேம்மா. ஓகே சொல்லிட்டாங்கம்மா.
இப்போதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க பார்க்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. அதனால் எந்த காலத்துலேயும் அவங்க மனசு நோகும்படி நடந்துக்காத. உன் புருஷன் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப கோவக்கார மாதிரி தெரியுது. ஆனால் பழகி பார்த்தாதான் தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட நல்ல மனசு. அதனால் எல்லாரையும் அனுசரித்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நடந்துக்கோ, சரியா?
சரிங்கம்மா. அப்பா அண்ணன் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்டி. ஒரு நாள் நீயும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வாங்க, சரியா?
அம்மா, இன்னும் என்னோட திங்ஸ் அங்கே இருக்கு, அதெல்லாம் எடுக்கவே இல்லை.
எல்லாத்தையும் நான் அண்ணா கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன், ஓகேவா?
ஓகேம்மா.
சரி, நீங்கள் கிளம்பி பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் போனை வச்சிடுறேன். நீ உங்கள் வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு, சரியா?
சரிம்மா.
யாரு அத்தையா ஃபோனில்?
ஆமாம்.
என்ன சொன்னாங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்களாம்?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை அத்தை மாமாவையும் கேட்டதா சொல்ல சொன்னாங்க.
சரி சரி, ஓகே. நம்ம கிளம்பலாமா?
போகலாம்.
வேற நகை எதுவுமே போட்டுக்கலையா?
போதுமே.
சரி, உன்னோட விருப்பம்.
என் பையனும் என் மருமகளும் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்களோட ஜோடி பொருத்தத்தை பார்த்தா என் கண்ணே பட்டுரும் போல இருக்கு.
வீட்டுக்கு வந்தது பெரிய பூசணிக்காய் வாங்கி சுற்றி போட்டுரு.
நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதை தான் செய்ய போகிறேன். பார்த்து பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சரிம்மா.
சரிங்க அத்தை.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு சாந்தி காசி 17வது வருஷம் திருமண நாளை கொண்டாடுறாங்க. வாழ்த்துக்கள். அவங்க என்ன லட்சியம் அடையணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அதை அடையிறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது வீடியோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறோம். ஏன்னா கடை எங்களுக்கு இருக்கிறதுனால கடையிலையும் வேலை பார்க்கணும், வீட்டில் வந்து பசங்களுக்கும் நான் டியூஷன் எடுக்கணும். என் பசங்களுக்கு நான் காலாண்டு எக்ஸாம் வர்றதுனால அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி என்னால் முடியலை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். நண்பேண்டா அது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நான் கண்டிப்பாக போடுறேன்.
உன்னோடு நான் இருந்தால் இது வந்து ஃபுல்லாக காதல் கதையாக தான் வரும், ரொமான்டிக்காக தான் வரும். இந்த கதை இப்போவே சொல்லியாச்சு. ஆனால் நண்பேண்டா அந்த மாதிரி வராது. அந்த மாப்பிள்ளை கேரக்டரை சுற்றியே தான் அந்த கதை வரும். அதை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எழுதி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எழுத எழுத நான் இங்கே வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன்.
மூணாவது, இன்னைக்கு எங்கள் அம்மாவோட நினைவு நாள். கிட்டத்தட்ட எனக்கு 17 வயசில் அவங்க இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் நாள் இன்னைக்கு. சிங்கிள் பேரண்ட்டாக வளர்த்தாங்க எங்களை. அதுக்கு முன்னாடி அப்பா இறந்துட்டாரு. அதனால சிங்கிள் பேரண்ட்டாக வளர்க்குறது எவ்வளோ கஷ்டன்றது எல்லாருக்கும் தெரியும். ஊரில் வளர்ந்தவங்க இங்கே எங்களை வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஒரு சில இதில் இறந்துட்டாங்க அவங்க. அதனால தான் நேற்று எல்லோரும் வீடியோ எப்போ வரும் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதுக்கு ஒரு சாரி கேட்டுக்கிறேன்.
நேற்று நைட்டு வீடியோ போடலாம் எடிட் பண்ணலான்னு உட்காரும்போது அன்னைக்கு இறக்குறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அதையெல்லாம் மைண்டில் ஓட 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 எதுவுமே வீடியோ எடுக்க முடியலை. அவங்க எனக்கு 9 வயசாக இருக்கும்போதே ரொம்ப முடியாமல் போய் அவங்கள காப்பாற்றி 17 வயசில் இறந்துட்டாங்க. எனக்கு 17 வயசாக இருக்கும்போது. இதையே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, என்னை சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையுமே நான் போல்டானவ போல்டானன்ற மாதிரியே இருக்கேன். ஆனால் அப்படி இல்லை. எமோஷனும் எனக்கும் வருன்றதை என்னால் சொல்ல முடியலை. ஏன்னா நம்மளுடைய எமோஷ்னல் தான் நம்மளுடைய வீக்குன்றதை நான் எதிர்பார்க்குறவ. கண்ணுக்கு தெரியாத கடவுள் எப்படியோ அதே மாதிரி தான் கண்ணுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் இருக்கிறதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
That's all. கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிட்டேனோ? ஓகே ஓகே, அதெல்லாம் விடுங்க. வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக போட பார்க்குறோம். நண்பேண்டா சீரியலு நான் உங்களுக்கு தொடர்ந்து போட பார்க்குறேன். கதையோட அப்டேட்டை அடிக்கடி நான் சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் நண்பேண்டா வந்து இவ்வளோ டிலே ஆகுதுன்னா, உன்னோடு நான் இருந்தால் அந்த தொடருக்கு வர்ற வியூஸு நண்பேண்டாவுக்கு வர மாட்டேங்குது. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இதை நான் எடுத்திருக்கேன். நண்பேண்டா ரெண்டாவதாக போயிருக்கிறது. ஆனாலும் அதை ஸ்டாப் பண்ண மாட்டேன். அதை கடைசி வரைக்கும் என்னன்னு தான் நானும் பார்த்துட்டு விடுவேன். Okay, thank you friends.